செப்டம்பர் 27, 2025 அன்று கரூரில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடிகர் விஜய் தலைமையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் நிகழ்ந்த கோரமான கூட்ட நெரிசல் விபத்தானது தமிழக அரசியல் வரலாற்றில் நீங்கா பதிவை ஏற்படுத்தியுள்ளது. வேலுசாமிபுரம் என்ற பகுதியில் நடந்த இந்த துயர சம்பவத்தில் 41 பேர் உயிரிழந்தனர். இவர்களில் பெண்கள் மற்றும் குழந்தைகளும் அடங்குவர். 60க்கும் மேற்பட்டோர் காயமடைந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த விபத்து தொடர்பாக காவல்துறை, அரசியல் கட்சிகள் மற்றும் பொதுமக்களின் தரப்பிலிருந்து எழுந்துள்ள குற்றச்சாட்டுகள் விபத்துக்கான பொறுப்புக்கூறல் குறித்த ஒரு பெரிய விவாதத்தை உருவாக்கியுள்ளது. விபத்துக்கான முதன்மையான காரணிகளாக 10,000 பேருக்கு மட்டுமே அனுமதிக்கப்பட்ட இடத்தில் பல மடங்கு மக்கள் திரண்டது, கூட்டத்தை கட்டுப்படுத்த தவறியது மற்றும் நடிகர் விஜய் தனது அறிவிக்கப்பட்ட நேரமான பகல் 12 மணியிலிருந்து பல மணி நேரம் தாமதமாக இரவு 7:40 மணிக்கு வந்ததால் மக்கள் மத்தியில் ஏற்பட்ட சோர்வும் சலசலப்புமே காரணம் என்று முதல் தகவல் அறிக்கையில் காவல்துறை குறிப்பிட்டுள்ளது. மக்கள் அவரை நெருங்கிச் செல்ல முண்டியடித்த போது கூட்ட நெரிசல் ஏற்பட்டு பலர் மூச்சு திணறியும் நெரிக்கப்பட்டும் உயிரிழந்ததாக விசாரணை அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இந்த துயரச் சம்பவம் குறித்து பல தரப்பிலிருந்தும் புகார்கள் எழுந்த நிலையில் tamil nadu அரசு உடனடியாக ஓய்வு பெற்ற உயர் நீதிமன்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் விசாரணை கமிஷனை அமைத்துள்ளது. இந்த கமிஷன் சம்பவ இடத்தை ஆய்வு செய்து காயமடைந்தவர்களை மருத்துவமனையில் சந்தித்து விபத்துக்கான சூழ்நிலைகள் குறித்து தீவிரமாக விசாரித்து வருகிறது. கமிஷன் அளிக்கும் அறிக்கையின் அடிப்படையிலேயே அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று முதல்வர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மறுபுறம் கரூர் காவல்துறையினர் tvk கட்சியின் மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட நிர்வாகிகளின் மீது அலட்சியத்தால் மரணத்தை விளைவித்தல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து சில நிர்வாகிகளை கைது செய்துள்ளனர். இருப்பினும் இந்த விபத்துக்கு பின்னால் அரசியல் சதி இருப்பதாகவும் இது ஆளும் திமுக மற்றும் அதன் உள்ளூர் நிர்வாகிகளின் திட்டமிட்ட செயல் என்றும் தமிழக வெற்றிக் கழகம் பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளது. மேலும் இந்த குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் மாநில காவல்துறையின் விசாரணையின் நேர்மை மீது சந்தேகம் எழுப்பி இந்த வழக்கை சிபிஐக்கு அல்லது சுயாதீன விசாரணை அமைப்பிற்கு மாற்ற வேண்டும் என்று கோரி tvk கட்சி சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்துள்ளது. அரசியல் ரீதியாக எதிர்க்கட்சியான அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி இவ்வளவு பெரிய விபத்து தமிழ்நாட்டின் அரசியல் வரலாற்றில் இதற்கு முன் நடந்ததில்லை என்று குறிப்பிட்டு மாநில அரசு மற்றும் காவல்துறையின் அலட்சியமே இதற்கு காரணம் என்றும் அரசியல் கட்சிகளின் கூட்டங்களுக்கு போதிய பாதுகாப்பை அளிக்காமல் ஆளுங்கட்சிக்கு சாதகமாக செயல்படுவதாகவும் குற்றம் சாட்டினார். மேலும் அவர் அரசு அமைத்துள்ள விசாரணை ஆணையத்தின் நடுநிலைமை குறித்தும் ஐயம் எழுப்பினார்.
அதே சமயம் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தமிழக அரசு சார்பில் 10 லட்சம் ரூபாய், பிரதம மந்திரி தேசிய நிவாரண நிதி சார்பில் 2 லட்சம் ரூபாய் மற்றும் நடிகர் விஜய் தனது கட்சி சார்பில் 20 லட்சம் ரூபாய் என நிவாரண உதவிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இந்த துயரச் சம்பவம் மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெறும் பிரபலங்கள் அரசியலில் நுழையும் போது கூட்ட மேலாண்மை மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகளின் அவசியத்தை மீறிச் செயல்படுவது எவ்வளவு பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதற்கான ஒரு சோகமான முன்னுதாரணமாக அமைவதுடன், எதிர்காலத்தில் இதுபோன்ற பேரணிகளுக்கு தெளிவான இறுக்கமான பாதுகாப்பு விதிமுறைகளை வகுக்க வேண்டியதன் அவசியத்தையும் அழுத்தமாக கோடிட்டு காட்டுகிறது. தற்போது விசாரணை நடந்து வரும் நிலையில் சதி குறித்த குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படுமா அல்லது அலட்சியமே விபத்துக்கு காரணமா என்பது நீதி விசாரணை ஆணையத்தின் விரிவான அறிக்கையிலேயே முடிவாகும்.